கொடுத்தல் உயர்ந்தன்று என்ற புறநானூற்று வரிகளுக்கு இணங்க தன்னுடைய கொடையின் மூலம் பாலப்பன்பட்டி நாள் ரோடு பகுதிகள் மட்டுமல்ல தாராபுரம் முழுமைக்கும் கொடை கொடுத்த வள்ளலாகவும், குறிப்பாக நம் விழாவுக்கு நன்கொடை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மாணவ செல்வங்களை வாழ்த்த வருகை தந்துள்ள சாரதாஸ் நிறுவனர் அரிமா திரு சண்முகவேல் ஐயா அவர் MGF அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சீரான விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி வந்திருக்கும் அரிமா சங்க சேர்மன் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, கல்வியாளர்கள் சுப்பிரமணியம் அவர்களே, சார் அவர்களே, மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு பொறுப்பேற்ற Jeevan TV Lakshman அவர்களே, கல்வியாளர்களே, ஆசிரியர்களே, நகர பிரமுகர்களே, அரிமா நண்பர்களே, மனவளக்கலையிலிருந்து வந்திருக்கிற நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவானது சிறிய விழாவாக இருக்கலாம், ஆனால் படிக்கும் குழந்தைகளை உற்சாகப்படுத்தி அவர்களை சிறந்தவர்களாக்குது. ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் என்ன புண்ணியமோ அதை விட நல்ல புண்ணியத்தை Jeevan TV லட்சுமணும் அந்த குழுவினர் தேடிக்கொண்டுள்ளார்கள். ஏனென்றால் இன்று கல்வியானது சாதாரணமாக இருந்தவர்களை நல்ல முறையிலே முன்னேற்ற முடியும் என்பதற்கு சில உதாரணம் குறிப்பிட வேண்டியிருக்கும். இன்று இந்தியாவின் முதன்மையாக இருக்கிற நம்ம ஜனாதிபதி முன்முவர்கள் சாதாரண ஒரு மலைவாழ் மக்களாக இருந்தவர்கள் கல்வியால் தான் இந்தியாவின் குடும்பமாக திகழ்கிறார். அதேபோல் அப்துல் கலாம் அவர்கள் சாதாரண ஒரு குடிசையிலே இருந்தார்கள். அவரும் ஒரு ஜனாதிபதியாக இருந்து ஆசிரியாக இருப்பதை நான் பெருமையாக கொள்கிறேன் கூறி ஆசிரியர் பணி புரியும்போது அவர் நினைத்தபடியாக ஒரு மாரடைப்பில் இருந்தார். அப்பேற்பட்ட ஆசிரியர் பணியை நீங்கள்லாம் செய்த ஆசிரியர்கள் இந்த மாணவர்களை சிறப்பாக ஒரு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்று அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவெல்லாம் அங்கே இருக்கிறவர்கள் நம்ம மாணவர்கள் பார்த்து பொறாமப்படுகிறார்கள். படித்து அங்கே நல்ல நிலையில் இருக்கிறார் என்றால் கல்விதான் காரணம். அதற்கு காரணம் ஆசிரிய முன்னோடிகள். அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. நமது வேக சுப்பிரமணிய சேர்மன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார், நான் சாதாரண அரசு பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்தவன் தான் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, சாதாரணமாக அரசு பள்ளியில் தான் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்படி இருந்து இன்று கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை திரும்பி பார்க்கும் ஒரு கல்வி நிறுவனத்தை தாராபுரத்துக்கு பெரும் சேர்த்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை நான் பணியாற்றிய அரசு பள்ளி, படித்த அரசு பள்ளி தான் என்று சொல்லி பெருமையாக சொன்னார். உங்களுக்கு இதை விட பெருமை எதுவும் இருக்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு தாழ் மனப்பான்மை இல்லாமல் கண்டிப்பாக சிறப்பாக படித்து நல்ல மதிப்பான உயர்வுக்கு வர வேண்டும் என்று சொல்லித்தான் ஜீவன் டி லட்சுமணன் அவர்கள் இந்த விழாவை உங்கள் ஊக்குவிக்கும் செய்துள்ளார். குறிப்பாக சொன்னால் வண்டிகளுக்கு மாடும் கூட தட்டி கொடுத்தா தான் வண்டிகளுக்கு. அது மாதிரி பாராட்டு என்பது உற்சாகமான டானிக். அதை சிறப்பான முறையில் இங்கே ஏற்று செய்துள்ளார்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல ஒரு வாய்ப்பாகி வேலைக்கு செல்லும் போதோ ஒரு இதாக வரும்போது கண்டிப்பாக இந்த நிகழ்வை உங்கள் மனசில் நினைத்து என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.